கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் எங்கள் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட வேதத்திலிருந்து ஒரு அருமையான வசனத்தை நான் வாசிக்கிறேன். யோபுவின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். யோபு எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். இனி அவர் உம்முடைய வாயை நகைப்பினாலும் உம்முடைய உதடுகளை கம்பீரத்தினாலும் நிரப்புவார். ஹல்லேலூயா. ஆஹ் இதை வந்து இந்த யோபுவின் சிநேகிதனான சூகியனான பில்தாத் அப்படிங்கிறவன் அவன் சொல்றான், இனி அவர் உம்முடைய வாயை நகைப்பினாலும் உம்முடைய உதடுகளை கம்பீரத்தினாலும் நிரப்புவார் அப்படின்னு சொல்லி. ஹல்லேலூயா, ஆமென். எத்தனை பாடுகள், எத்தனை இழப்புகள், எத்தனை அவமானங்கள், எத்தனை நிந்தனைகள், பரிகாசங்கள், சரீர பலவீனங்கள், பிரிவினைகள், இப்படி பலவிதமான காரியங்களை பிசாசு அவனுக்கு விரோதமாக, யோபுக்கு விரோதமாக கொண்டு வந்தான். ஒருவேளை அவனுடைய சிநேகிதர்கள் தூரத்திலிருந்து வரும்போதே அவனுடைய நிலைமையை பார்த்து அவர்கள் மிகவும் துக்கப்பட்டு கொண்டு வருகிறார்கள். யோபு நினைச்சான், என்னுடைய சிநேகிதர்கள் வந்துட்டா எனக்கு அவ்வளவு ஆறுதலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னை ஆறுதல் படுத்துவாங்கன்னு சொல்லி நினைச்சான். ஆனா அவனுக்கு சிநேகிதர்கள் மூலமாக ஆறுதல் கிடைக்கல. அவர்கள் அவனை நிந்தித்தார்கள், அவமானப்படுத்தினார்கள், அவனை தூஷித்தார்கள். அவனுக்கு வந்த ஒவ்வொரு சோதனைகளும் அது அவனுடைய பாவத்தினால, முன்னோர்களுடைய பாவத்தினால வந்ததுன்னு சொல்லி அவனை ஒரு பாவியாக ஆக்கி அவங்கெல்லாம் சேர்ந்து அவனை அவமானப்படுத்தினாங்க. ஆனாலும் இங்க நம்ம பார்க்கும்போது இந்த சூகியனான அந்த பில்தாத் வந்து சொல்றான், இது வரைக்கும் நீர் வேதனைப்பட்டீர், கலங்கினீர், உம்முடைய வாயினால ஒருவேளை எது எதையோ பேசி வேதனைப்பட்டு கொண்டிருந்தீர், உம்மால ஆண்டவரை துதிக்க முடியல, அப்படி நீர் வேதனைப்பட்டு கொண்டிருந்தீர். இனி அவர் உம்முடைய வாயை நகைப்பினாலும் உம்முடைய உதடுகளை கம்பீரத்தினாலும் நிரப்புவார். அல்லேலூயா, ஆமென். உதடுகளின் பலியாகிய ஸ்தோத்திர பலியை, உதடுகளின் பலியாகிய ஆராதனையை தேவனுக்கு செலுத்தும்படியான உதடுகளை தேவன் நிரப்புகிறவர் என்று சொல்லுகிறான் பாருங்க. இனி உம்முடைய வாயை நகைக்க பண்ணுவார். அழுததெல்லாம் போதும், வேதனைப்பட்டது போதும், புலம்பினது போதும். இனி உம்முடைய புலம்பலை தேவன் ஆனந்த களிப்பாக மாற்றுவார். அல்லேலூயா, ஆமென்.
ஹல்லேலூயா. மகிழ்ச்சியின் மகுடம் நீர்தானையா, என் மணவாளனே உமை மறவே. மகிழ்ச்சியின் மகுடம் நீதானையா, என் மணவாளனே உமை மறவேன். பகல் நீரு பாடல் நீரே, இரவெல்லாம் கனவு நீரே, மேலான சந்தோஷம் நீரே, நாளெல்லாம் உமை பாடுவேன். ஆமென். இதுதான் இனி யோபுடைய அனுபவம் சொல்லி அந்த சூகியனான பில்தாத் வந்து சொல்லுகிறான். ஆமேன். நீங்களும் கூட ஒருவேளை எத்தனையோ விதத்துல வேதனைப்பட்டு கலங்கி மற்ற மனிதர்கள் ஐயோ அவர்கள் கேட்கிற காரியத்துக்கு நான் எப்படி பதில் சொல்லுவேன், என்னை அவர்கள் நிந்திப்பார்களே, அவமானப்படுத்துவார்களே என்றெல்லாம் சொல்லி நான் வெட்கப்பட்டு போவேனோ என்று சொல்லி நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, இனி அவர் உம்முடைய வாயை நகைப்பினாலும் உம்முடைய உதடுகளை கம்பீரத்தினாலும் நிரப்புவார்னு சொல்லி. அல்லேலூயா. ஆகவே கர்த்தர் உங்களை அப்படியாய் மகிழ்ச்சியாக்குவார். ஆஹ் நம்முடைய ஊழியத்தை கூட ஆஹ் ஒரு முப்பது வருஷமா நம்முடைய ஊழியத்தை செய்ய ஆஹ் ஆண்டவர் வந்து ஊழியத்துல அவருடைய அபிஷேகத்தை ஊற்றி மகிமையாய் ஊழியத்தை செய்ய தேவன் கிருபை கொடுத்தார். அதுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துறோம். முப்பத்தி ஓராவது வருஷத்துக்குள்ள இன்றைய தினத்துல கால்களை எடுத்து வைத்திருக்கிறோம். ஊழியங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்க, எங்களுக்காகவும் ஜெபித்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை நாவை உங்கள் வாயை நகைப்பினாலும் உங்களுடைய உதடுகளை கம்பீரத்தினாலும் நிரப்புவாராக. ஆமென்.